بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று இந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உள்ளது என்று அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறையில் கூறிக்காட்டுகின்றான். நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஒவ்வொன்றையும் இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள். ஆனால் அதை சரியான முறையில் தெரிந்து கொள்ளாததினால் நம்மை அறியாமலேயே நிறைய விஷயங்களில் தவறுகள் செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். யார் இறந்தவரை குளிப்பாட்டினாரோ அவர் குளித்துக் கொள்ளட்டும். யார் அதை, அதாவது ஜனாதாவை சுமந்து சென்றாரோ அவர் ஒழு செய்து கொள்ளட்டும் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நபிமொழி திர்மிதி, அபூதாவூத், அஹமத் போன்ற நூட்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, மையத்தை குளிப்பாட்டும் நபர்கள் ஒரு சிலரை தவிர பலர் இதை பேணுவதில்லை. அதே போல ஜனாதாவை சுமந்து செல்பவர்கள் தோள் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிறிது தூரம் தோள் கொடுத்து விட்டு நகர்ந்து கலைந்து விடுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் அறியாமை. அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் மையத்தை குளிப்பாட்டுபவர்கள் மையத்தை குளிப்பாட்டி முடித்த பின்னர் தாமும் குளித்துக் கொள்ளக்கூடியவர்களாக மாறுவோம். ஜனாசாவை சுமந்து செல்பவர்கள் சுமந்து சென்று முடித்த பின் ஒழு செய்யக்கூடியவர்களாக மாறுவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.